இத்தனை வருஷம் உன் கூட குடும்பம் நடத்தனே, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நல்லா அடியா அடி. ஏன் நிறுத்திட்ட? உன் ஆத்திரம் தீர அடி. உன்னால என்ன அடிக்க மட்டும்தானே ஏன் முடியும்? அதை தாண்டி இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆம்பளையா உன்னால என்ன பண்ணி கிழிக்க முடியும்? கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தின இத்தனை வருஷத்துல இன்னைக்குதான் உனக்கு புருஷ லட்சணமா நடக்க தெரியுதோ? இன்னைக்குதான் உனக்கு தட்டி கேட்க தோணுதோ? யோ, எனக்காகவும் என் பிள்ளைங்களுக்காகவும் இது வரைக்கும் நீ என்னையா பண்ணிருக்க? இத்தனை வருஷமா பாடுபட்டிருக்கன்னு தான் பேரு, ஆனா ஒண்ணு இல்லையே. கேட்டரிங் கணேசனா கை நிறைய சம்பாரிச்சு எல்லா காசையும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு தானே செலவு பண்ண. என் பிள்ளைங்கள நடு தெருல நிக்க வச்ச. கடைசியில விஷத்தை குடிக்க வச்சு எங்களை சாகுற நிலைமைக்கு கொண்டு போன நீ எல்லாம் என்ன கை நீட்டி அடிக்கிறியா?
அம்மா, என்னம்மா பேசுறீங்க? யார்கிட்ட என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
நிறுத்து. உனக்கு அவரை பத்தி என்ன தெரியும்? எங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம் உனக்கு தெரியுமா? நீ இந்த குடும்பத்துக்கு நேத்து வந்தவ. எங்க வாழ்க்கையில நடந்தது எதுவுமே உனக்கு தெரியாது. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடன் எல்லாத்துக்கும் வட்டிக்கு மேல வட்டி குடுத்து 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 எங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்ட. உன் தங்கச்சி வைர நெக்லஸ் வாங்கினப்ப நாங்க வயித்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தோம் இல்லையா? என் கூட படிச்சவ கார்ல போனப்ப நான் ஆட்டோல கூட போக முடியாம அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டு பஸ்ல போயிட்டு இருந்தாயா. மிக்சிய மாத்தி எட்டு வருஷம் ஆகுதுயா. கிரைண்டர் போய் நாலு வருஷம் ஆகுது. ஏதாவது ஒரு பொருள் உருப்படியா இருக்கா? இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் கையில மாவு ஆட்டி ஆட்டி கைரேகையில தேஞ்சு போச்சு. நான் இவ்ளோ கஷ்டத்துலயும் ஏன் சந்தோஷத்தை எதுவும் பார்க்காம நாள் முழுக்க கஷ்டப்பட்டு என் மூணு பிள்ளைங்களையும் வளர்த்து ஆளாக்கி அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நான் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? வீட்டுல வாங்குற சமையல் பொருள்ல இருந்து பொண்ணுங்க போடுற Dress வரைக்கும் என்னைக்காவது நீ கடன் இல்லாம வாங்கி கொடுத்திருக்கியா? வக்கு இல்லாத ஒன்ன மாதிரி இருக்கிற எவனோ ஒருத்தனை சம்பந்தம் கிடைச்சிருச்சுன்னு வரதட்சணை எல்லாம் எதுவும் வேண்டான்னு பெருமை பேசிக்கிட்டு என் பொண்ண அவனுக்கு கட்டி வைக்க நீ சம்மதம் சொல்ற?
அவ வாழ்க்கைய அழிக்க முடிவு பண்ணிட்ட. நீ எல்லாம் ஒரு அப்பனா? பெருசா என் பொண்ணுங்களுக்காக அத பண்ண இத பண்ணன்னு சொல்றல. உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முதல்ல உன்கிட்ட காசு இருக்கா? போட்டு கொடுக்க நகை இருக்காயா? அவங்களாம் சொல்றது கரெக்ட் தானே? நீ வெறும் பையன் குடும்பம் ஒண்ணு இல்லாதவனு அந்த ருத்ரா குடும்பம் சொல்றதுல என்னய்யா தப்பு இருக்கு சொல்லு? நம்மளாம் அப்படித்தானே இருக்க கிட்டத்தட்ட. உன் கூட இருந்த தினமும் இப்படி அணு அணுவா சாகறதுக்கு அன்னைக்கு பாயசத்துல விஷத்தை கலந்தப்பவே ஒரேடியா குடிச்சு செத்து போயிருக்கலாம்.